சார் சைட் பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா 1.25 ஏக்கர் சார். 1.25 ஏக்கரு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் நம்மளுக்கு வந்து ஒரு 50 அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ். அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் சார் சைட்டு. ஓகேங்களா? ஃபுல்லாக தான் பாருங்கள், அப்படியே கரம்பாக இருக்குது பார்த்தீங்களா, பயிர் பண்ணாமல். 1.25 ஏக்கருங்க. புஞ்ச நிலம், ரெட் சாயில் சார். சாயில் பாருங்கள். ஓகேங்களா? நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிடைக்குது. அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு லே அவுட் ரோடு சார். இது பக்கத்துலலாம் லே அவுட்டு, இது வந்து லே அவுட் வழி சார். நம்மளுக்கு வந்து corner piece sir. Layout வழி இந்த சைடில் நம்மளுக்கு ஃப்ரண்டேஜ் நிறைய ஒரு 200 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. பார்க்குறீங்களா? இதுதான் வந்து லே அவுட் வழி. இந்த லே அவுட் வழிக்கு அப்படியே பக்கத்தில் நம்மளுக்கு 1.25 ஏக்கரு. ஸோ தார் ரோட் ஃப்ரண்டேஜும் நம்மளுக்கு கிடைக்குது. இந்த சைடு அப்படியே லே அவுட் ஃப்ரண்டேஜ் ஒரு 200 அடி கிடைக்குது. அந்த சைடில் ஒரு 50 அடி தார் ரோடு, 50 இல்லை ஒரு 100 அடிக்கிட்ட வரும் சார். 100 அடி நம்மளுக்கு தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வருது சார். ஓகேங்களா? 1.25 ஏக்கரு, புஞ்ச நிலம், ரெட் சாயிலு, வெறும் Dry Land தான். சர்வீஸ் கிணறோ எதுவும் கிடையாது. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு சென்டோட விலை 35 ரூபா சொல்கிறாங்க. நெகோஷியபிள் உண்டு. ஓகேங்களா? ப்ரைஸ் நெகோஷியபிள் பண்ணி பண்ணுவாங்க. சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா உத்திரமேரூர்லேருந்து நம்மளுக்கு ஒரு 10 கிலோமீட்டர் தொலைவில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு சார். ஓகேங்களா? சைட் பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். சைட்டோட டீட்டெயில்ஸ் வேணாலும் நான் உங்களுக்கு தரேன். சைட்டோட லொக்கேஷன் வேணாலும் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஓகேவா sir? Thank you so much. Bye.